Hi friends, welcome to Sandhya Kutty Channel. Sandhya Kutty Channel மூலியமா ஒரு சூப்பரான டேஸ்டியான சிக்கன் கிரேவி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா நான் ஒன்றரை கிலோ அளவுக்கு சிக்கன் பீஸ்களை நல்லா வாஷ் பண்ணிட்டு மீடியம் சைஸ்ல நான் சின்ன சின்ன பீஸுகளா கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இது கூடவே எல்லா இன்கிரீடியன்ஸும் நம்ம ஒன்னா சேர்த்துக்கலாங்க. டக்குன்னு செய்யக்கூடிய ரெசிபின்றதுனால நம்ம எல்லாமே இந்த சிக்கனுக்குள்ளேயே நம்ம சேர்த்து விட்டுடலாம். நாலு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நான் பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன், சேர்த்து விட்டுக்கலாம். இப்ப இது கூடவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. இது வந்து ஒரு ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதே போல நீங்க ஒரு முறை செஞ்சு பாருங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்ப தனியாத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நாலு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். டேபிள் சால்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா வந்து சேர்த்துக்கலாம். இப்ப இது கூடவே ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இப்ப ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் ஒரு கைப்பிடி அளவுக்கும் கொத்தமல்லி நான் எடுத்து வச்சிருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிட்டு இப்ப இது கூடவே நாலஞ்சு பச்சை மிளகாய். இப்ப இது எல்லாம் சேர்த்து ஒரு பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்ப இதோட நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த சிக்கன்ல எல்லா மசாலும் நல்லா வந்து கலந்து வரணும். இப்ப இது கூடவே தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து இன்னைக்கு தனி மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ண போறதில்ல, சாம்பார் மிளகாய் தூள் தான் நான் ஆட் பண்ண போறேங்க. காரத்துக்கு ஏற்ப வந்து நீங்க சேர்த்துக்குங்க. நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு சேர்த்தாச்சுங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். டக்குன்னு செய்யக்கூடிய ரெசிபி இது. டேஸ்டும் வந்து ரொம்பவே அருமையா இருக்கும். சேர்த்துட்டு அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடுங்க. அந்த சிக்கன்லயே எல்லா மசாலாவும் நல்லா வந்து கலந்து வரணும், ஒட்டி வரணும்.
நல்லா இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்படியே வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊற விட்டுடலாங்க. பாருங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்ப கடாய் வச்சு நம்ம அப்படியே டைரக்டா சேர்க்க வேண்டியதுதான். இப்ப கடாயை வந்து சூடுபடுத்திக்கலாங்க. இப்ப ரெண்டு குழி கரண்டி அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கலாங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க கடலை எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்ப எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, எண்ணெய் வந்து ஓரளவுக்கு நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ ஒரு பட்டையை வந்து ரெண்டும் உடைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். மூணு கிராம்பு. பாருங்க, எண்ணெய் நல்லா வந்து காஞ்சி வந்துடுச்சு. பட்டையும் வந்து நல்லா மேல எலும்பி வந்துருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஊற வச்சிருக்க சிக்கனை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் சேர்க்கும் போது கரண்டைகளால சேர்த்துட்டு பிறகு வந்து அப்படியே சேர்த்து விட்டுக்குங்க. பாருங்க, இது போல நம்ம சேர்த்து விட்டுக்கிட்டு சின்ன சின்ன தக்காளி பழம் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். நாலு தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கேங்க. அதை வந்து பெரிய பெரிய பீஸுகளை கட் பண்ணி வச்சிருக்கேன். பாருங்க, இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை அப்படியே சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த சிக்கன்ல இருந்து தண்ணி பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கலாம். ஏன்னா நம்ம டைரக்டா வந்து அப்படியே சேர்த்து இருக்கிறதுனால கீழே வந்து அடி பிடிக்கும். அதனால கலரி கொடுத்துட்டே இருங்க. இப்ப பாருங்க, நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க கிடையாது. ஆனா வந்து சிக்கன்ல இருந்து நல்லாவே தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு. இப்ப இடையிடையமும் நல்லா வந்து கலரி கொடுத்துட்டே இருக்கலாம். நான் இன்னைக்கு விறகு அடுப்பை தான் வந்து நான் யூஸ் பண்றேன். டக்குன்னு வந்து நம்ம செய்து முடிச்சிடலாங்க. அதிக நேரம் நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ரெசிபியும் பாத்தீங்கன்னா டக்குன்னு செய்யக்கூடிய ரெசிபின்றதுனால நான் விறகடுப்புலயே வந்து சீக்கிரமாவும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு விறகடுப்புல தான் இப்ப நான் சமைச்சிட்டு இருக்கேன். இப்ப வந்து ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு நம்ம மூடி போட்டு இடையிடையே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு முறை இது போல நீங்க கலரி கொடுத்துட்டே இருங்க. சூப்பரா வந்து ஒரு பிப்டீன் மினிட்ஸ்லயே நமக்கு ஈஸியான டேஸ்டியான சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடும். இப்ப மூடி போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராகவே நம்ம சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட் வந்து ஃபைனலா கொஞ்சமா கொத்தமல்லி இலையை வந்து போட்டு இப்ப சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்க, சூப்பரா வந்து நம்ம எதுவுமே வதக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. டக்குன்னு செய்யக்கூடிய இந்த சிக்கன் கிரேவி ரெசிபி கண்டிப்பா வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம டைமும் வந்து வேஸ்ட் பண்ணாம டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம்.
டக்குன்னு செய்யக்கூடிய இந்த சிக்கன் கிரேவி ரெசிபி கண்டிப்பா வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இது போல சிம்பிளான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.